பிரச்சனைகளுக்கு என்று மிக முக்கியமான மார்க்கம் ரமதானுடைய மார்க்கம் அவங்க எப்படி நோன்பு பிடிக்கிற கணவன் கணவன்மார்களோட எப்படி நடந்து கொள்ற அவங்கள செயல்பாடுகள் எப்படி இருக்கணும் அவங்க என்னென்ன செய்யக்கூடாது எதிர்களை செய்யக்கூடாது என்ற விஷயங்களை முழுக்க கிதாபுகள் எழுதி வச்சிருக்கிறாங்க கணவன்மார்கள் சொல்லுவது கடமையாக இருக்குது பெண்மணிகள் முடி விஷயத்துல எக்கச்சக்கமான மசாலாக்கள் சொல்லிக்கிறாங்க முடி விஷயத்துல இன்னைக்கு நாம நினைப்போம் நிறைய காசு இருக்குது நிறைய பணம் இருக்குது ஊட்ல ஒரு பறக்கத்தில்லை நிறைய இடங்கள் நான் சொல்லி வர விஷயம் நிறைய பேர் சொல்ல சொன்னாங்க இங்கேயும் அந்த சப்ஜெக்ட பேச சொல்லி இருக்கிறாங்க முடி விஷயத்துல பெண்மணிகளுக்கே தெரியாது அது என்ன விஷயம்னு தெரியாது முடியில் அல்ல சுபானுகுவத்தால இந்த மார்க்கத்தினுடைய அழிவை வைத்திருக்கிறான் முடி இமாம்கள் சொல்றாங்க எந்த வீட்டுல முடிய நின்று கொண்டு வாடுறாங்களோ எந்த வீட்டுல முடிய நின்று கொண்டு வாடுறார்களோ அந்த வீட்டுல முசீபத்து நீங்காம இருக்கும் கடன் தொல்ல நீங்கவே நீங்காது இதை யாரும் யோசிச்சு பார்த்திருக்கிறோமா இதுல யாரும் யோசிச்சு பார்த்திருக்கிறோமா இது சம்பந்தமாக எது சரி நாம யோசிச்சிருக்கிறோமா எந்த வீட்டுல முடி நின்று வாருகிறார்களோ அந்த வீட்டுல கடன் தொல்ல நீங்கவே நீங்காது எவ்வளவு உழைச்சு கொட்டினாலும் முசீபத்து மாத்திரமே பாக்கியாக இருக்கும் இமாம்கள் சொல்லுகிறார்கள் பெண்மணிகள் தயவு செய்து முடிவார்கிற பொழுது அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து வாழச் சொல்லுங்கள் அந்த அமர்ந்து வாழ்வதன் மூலமாக கணவனுக்கு சம்பாத்தியம் இல்லாட்டியும் வரக்கத்து இல்லாட்டியும் வீட்டில் ரிஸ்கினுடைய வாயல் திறந்து கொடுக்காட்டியும் இந்த ஒரு கருமத்தால அவள் வீட்டுக்கு நிம்மதி கிடைக்கும் என்றாங்க இமாம்கள் நாயகம் ஒரு நாள் இருந்து கொண்டிருக்கிறாங்க பொம்பளை எல்லாம் முடி ஒன்று பறந்து போகுது நாயகம் சொன்னாங்க இன்னும் பறந்து போகுதே இதால இந்த ஏரியாவே முசிபத்தாகும் என்றாங்க நான் பறந்து போகுதே சகாபாக்கள் என்னடாண்டு பார்த்தாங்க மேலே பார்க்க வேணாம் கீழவாருங்கள் ஒரு பெண்மணியினுடைய முடியை சுருட்டி யாரோ காத்துல ஒட்டிக்கிறாங்க அதை பார்த்து நாயகம் சொல்றாங்க இன்னா போறது எது வரைக்கும் நீளுகிறதோ அது வரைக்கும் முசிபத்து தாக்கும் என்றாங்க சல்லா அலை செல்லாம் யாரு யோசிச்சு பார்த்திருக்கிறோம் இதுல பத்தி யாரு பேசுகிறோம் இதுக்குடைய நேரத்துல யாரு நேரத்தை நாம அவதானிக்கிறோம் ஒண்ணுமே இல்ல பணம் சம்பாதிக்கிற காசு சம்பாதிக்கிற சாப்பாடு புள்ள குட்டி வாகனம் இதுலதான் போகுது அல்லாஹ் சொல்லுகிறான் அல்ல ஹாக்கு முத்த காசு சில மக்கள் நீக்கிறாங்க பிசினஸ்கள்ல முன்னோடி கொண்டே போறாங்க பணம் சம்பாதிக்கணும் ஒரு லட்சம் கிடைச்சா ரெண்டு லட்சம் கிடைக்கணும் ரெண்டு லட்சம் கிடைச்சா மூணு லட்சம் கிடைக்கணும் என்று ஹவால்ல முந்திக்கொண்டே போறாங்க இந்த பணம் பட்டம் பதவி அந்தஸ்து அதிகாரம் எல்லாம் எது வரைக்கும் தெரியுமா

ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடியே நாயகம் தெளிவாக கிளாஸ் எடுத்துட்டாங்க எதால் அழிவு போகிறது தூக்கி நெருப்பு அது பாத்திரம் சாப்பிட்ட பாத்திரம் கழுகாமல் எந்த ஒரு வீட்டில சமையல் அறையில் கவுட்டு வைக்காம இருக்கிறதோ அந்த வீட்டுல முசீபத் இறங்குது சொல்லுகிறார்கள் எந்த வீட்டுல காய போட்ட உடுப்பை காஞ்ச உடனே எடுத்து ஊட்டுக்குள்ள மடிச்சு வைக்காமல் அலட்சியமாக எந்த பெண்மணிகள் இருக்கிறார்களோ அதனால தருத்திரியத்தை கொண்டு அல்லா சோதிக்கிறான் ஏனண்டா உலமாக்கல் சொல்றாங்க பெண்மணிகள் உடுப்பு காய போற இடத்த பாக்குறதே மக்குருகன்றாங்க ஆண்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுக்கு முன்னால தொங்க விடுறது ஆக்கள் வார இடத்த தொங்க விடுறது கணவமார்கள் சொன்ன அதை கணக்கெடுக்கிறதே இல்ல அன்பான இஸ்லாமிய கனிமானவர்களே மார்க்கம் உங்களோட கொண்டைக்குள்ள தங்கி கொண்டிருக்கிறது ஜபரல் அலை இஸ்லாமுடைய வீட்டுல ஒரு நாள் நாயகத்துல வீட்டுல ஜபரல் அலை வரவே இல்லை ஒரு வாரமா வரல கவலைப்படுறாங்க துவா செய்யறாங்க ஏன் வரலண்டு அன்புக்குரியவர்களே ஜபரல் அலை ஒரு வாரம் கழிஞ்சு வாராங்க நாயகம் கேட்கிறாங்க என்னப்பா நீங்க ஒரு வாரமா வரல ஜபரையில் அலை இஸ்லாம் சொல்றாரு யார சொல்ல நான் வராமல் ஒரு வாரமாக வந்து கொண்டே இருந்தேன் வார நேரத்துல உங்களோட மனைவிமார்கள் சில பேர் முடிய மறைக்காம முன்னுக்கு நின்று கொண்டே இருக்கிறாங்க முன்னுக்கு நின்றா பின்ன எங்களுக்கு எப்படி வார எங்களால வர முடியாது மலக்குமார்களை தடை செய்யக்கூடிய ஆயுதம் பெண்மணிகளுடைய முடியில் இருக்கிறது தயவு செஞ்சு முடிய மறைச்சு கொள்ளுங்க ஒரு முடி போதும் ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு கனிமணவளின் நகம் பெண்மணிகளுடைய நகம் எந்த ஊட்டில பெண்மணிகள் நகம் வெட்டாம இருக்கிறாங்களோ தருத்திரியம் இறங்கி கொண்டே இருக்கிறது வெட்டின நகத்தை எந்த பெண்மணி புதைக்க கூடிய பழக்கம் இல்லையோ அவள் மரணிச்சு போகும் வரைக்கும் அவன் கணவன் எவ்வளவு பெரிய டொப் லெவல்ல இருந்தாலும் அவரை முசீபத்து எனக்கூடிய ஒரு பாகம் அட்டாக் பண்ணிக்கொண்டே இருக்கும் இத நாயகம் எப்பவே சொல்லிட்டாங்க எப்பவே சொல்லிவிட்டார்கள் அவங்கள தலையை மறையுங்க அல்லாவும் குரான் சொல்லுகிறான் உங்களுக்கு எந்த எல்லா அவயவங்களையும் மறைச்சு வாழுங்க பொங்கலையில் சாமான் சும்மா விஷயம் அல்லாது பெண்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல நாம் எவ்வளவு தொழுகிறோம் எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறோம் ஆனா மனைவி சுபோவுக்கு பின்னாடி தூங்குறான்டா ஒன்றுமே ஏதாவது அலிநாயகம் சொல்றாங்க எந்த வீட்டுல பெண்மணிகள் சுபகுக்கு பின்னாடி தூங்குவாங்களோ சூரியன் உதிக்கும் வரைக்கும் தூங்குவாங்களோ பணத்தினுடைய தங்கத்தினுடைய மலைகள் ஊட்டுக்குள்ள இருந்தாலும் முசீபத்து அடிக்கிற இடத்துல அடிச்சே தீரும் என்றார்கள் அலிநாயகம் ரதி அல்லாஹு தாலா நாயகத்தினுடைய மனைவி மகளுடைய கணவனாக இருக்கிறார்கள் நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது இன்னைக்கு வாப்பா கூப்பிட்டு கடைசியா சொல்லுகிறேன் வாப்பா கூப்பிட்டு மகளுக்கு பத்து அட்வைஸ் பண்றாரு பத்தையும் சொல்றேன்னா பத்து நாள் தேவை ஒன்ற மாத்திரம் சொல்லுகிறேன் நாளைக்கு மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது மகளார் வாப்பாவ வாப்பா மகளார கூப்பிட்டு சொல்றாங்க மகள் உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுனா கல்யாணம் சின்ன விஷயம் அல்ல அது பெரிய விஷயம் மகள் இன்னைக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் மாமாவோட பேசாத மாமியோட பேசாத அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாது வாப்பா மாத்திரம் யாரும் மகள் தெரியுமா உன பாப்பா யார் தெரியுமா அப்படி என்று உங்க கணவனோட பேசணும் என்று என்னமெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறோம் வாப்பா சொல்றாரு மகளு கிட்ட பாத்தியமா நாளைக்கு விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம் பத்து விஷயம் சொல்லுகிறேன் இந்த பத்தையும் செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும் இல்லாட்டி சொர்க்கத்தினுடைய தலைவி என்ற வேலையே கிடையாது முதல் சொல்றாங்க உங்களோட கணவன் ஊட்ட விட்டு வெளியே போனால் திரும்பி வந்து கதவை தற்ற நேரத்தில் நீங்க எப்படி இருந்தாலும் சரி எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி உங்களோட கணவன் உங்களோட சண்டை போட்டுக் கொண்டு வீட்டை விட்டு வெட்ட கரைஞ்சு போறாரு போய் திரும்பி வந்து கதவை தட்டினாலும் குற்றம் அலி நாயகத்தினுடைய பெயரில் இருந்தாலும் சிரிச்சு கொண்டே நீ கதவை துறக்கணும் சிரிக்காம நீங்க ஜடவாத அந்த முகத்தோட பிடிக்காத முகத்தோட இஷ்டமில்லாத முகத்தோட கதவை துறக்கிற காரணமாக உங்களோட கணவனுக்கு ஏதாச்சும் சின்ன ஒரு அபந்தம் ஏற்படும் என்றால் உங்களை தருத்திரியத்தை கொண்டு அல்ல சோதிப்பான் மகள் யோசனை பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள் பிள்ளைகளுடைய விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள் பெண்மணிகள் நாம எவ்வளவு செஞ்சாலும் ஊட்டுக்குளிக்கக்கூடிய பெண்மணிகள் சரியாக இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது பெண்மணிகள் ஊட்டணிக்கூடிய பெண்மணிகள் நிதானம் எவ்வளவுதான் இபாதத்து செஞ்சாலும் அவங்க சரியில்லைண்டா இபாதத்துல ஒரு வேலையும் கிடையாது வெளியால ஊட்டுக்கு வெளியால வரக்கத்திருக்கலாம் ஊட்டுக்குள்ள முசீபத்தே வந்து கொண்டே இருக்கும் எனவே கண்ணியமானவர்களே அல்லாஹ்வி நல்லடியார்களே அல்லாஹ் சுபான பெண்மணிகளுக்கு என்று தனி சட்டத்தை சொல்லி இருக்கிறான் அவர்கள் தூங்குகின்ற ஒழுக்கம் அவர்களுடைய தொழுகையார இருக்கணும் தெரியுமா தொழுகின்றது என்றாலும் கூட தொழுகிறார்கள் நன்மையான காரியம் தொழுகின்ற நேரமாக இருந்தாலும் ஊட்டுக்குள்ள போய் தான் தொழணும் என்று மார்க்க சொல்லுது நாயகம் சொல்லிக் கொடுக்குறாங்க இமாம்கள் அல்ல இது சொன்னது ஒரு பெண்மணி எழும்பி யார சூடுதான் நான் உங்களோட தொழகணும் நாயகம் சொல்றாங்க நல்ல ஆசைதான் நல்ல விருப்பம் தான் ஆனா உங்களோட வீட்டுல தொழுகிறது ரொம்ப விசேஷம் வேண்டாங்க செல்லதாலை செல்லம் அதுலயும் மறைவான ரூமுக்குள்ள போய் யாருக்கும் தெரியாம இருந்து கொண்டு தொழுங்க நாங்க செல்லதாலை செல்லம்

அவங்களை யாரும் அடிச்சு நிமித்தலாம் என்று யாரு போறாங்களோ ஜெயிக்க மாட்டாங்க அவங்களுக்கு தான் திருத்தேனம் என்று யார் போனாலும் ஜெயிக்க முடியாது அவங்களை அப்படியே வச்சு என்ன செய்யணும் தடவி நிதானமாக பேசி மனைவி மார்களோட சங்கையாக நடந்து கொள்ளணும் நாயகம் சொன்னாங்க கணவன் மார்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஹைருக்கும் ஹைருக்கும் இந்த உங்களோட மனைவி கிட்ட யாரு சிறந்தவர்களோ அவங்க தான் வெளியாலையும் சிறந்தவர்கள் மனைவி ஜீரோவாக இருந்து வெளியால பெரிய கனியமான நெல்லடியார்களே எனவே நாங்கள் நல்லா இருக்கிறோம் எங்க வீட்டுல இருக்கிற பெண்மணிகள் நகத்தை சரியா வட்ட சொல்லுங்க அதில் அழுக்குகள் பாத்திரத்தை கழுக சொல்லுங்க சரியான முறையில் போட சொல்லுங்க நினைக்கிற என்ன நினைக்கிறது வீட்டுல கணவன் தம்பி மாறி இருந்தால் தலையை மறைக்க தேவையில்லை வேற யாசரி வந்தா தலையை மறைச்சலாம் பிரச்சனை இல்லை மார்க்கத்தை மடத்தனமாக விளங்கி இருக்கிறார்கள் குரான் சொல்லுகிறது தாய் தந்தைக்கு முன்னாடியோ அல்லது அடுத்தவனுக்கு முன்னாடியோ அல்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களோட முடி மறைச்சே இருக்கணும் பாத்திமா நாயகி தான் இருந்தாங்க கிளவிய போல நடிச்சாங்களா இல்லையா பாத்திமா நாயகி பதினெட்டு வயசு குமரி தொண்ணூத்தி ஒரு வயசு கிளவிய போல நடிக்கிறாங்க கணவனுக்கே கண்டுபிடிக்க முடியாது கணவனை ஒரு நேரத்தில் கண்டுபிடிக்க முடியாம தடமாறாரு இது யார் இந்த கிழவி ஊட்டுக்குள்ள போறாங்க நடிச்சார்கள் காரணம் துனியா முக்கியம் அல்ல பணம் முக்கியம் அல்ல வாகனம் முக்கியம் அல்ல சந்தோஷம் முக்கியம் அல்ல கபரில் சென்று யாரும் காப்பாற்ற முடியாத நேரத்தில் அல்லாவுடைய கபுர் நெருக்கின்ற நேரத்தில் யாருமே இல்லாத இருட்டுடைய நேரத்தில் ஆறடி கபுருக்குள்ள இருந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சு யார் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் சிறந்தவர்கள்